நல்ல உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் ஒரே காரணம் தான், அவர் உங்க மீது வைத்த அன்பு. ஆமேன். அந்த அன்பு 2025 உங்களை தலை நிமிர்ந்து வாழ பண்ணும். கையத்தட்டி கையத்தட்டி. அந்த அன்பு அவருடைய ஆவியினால் நீங்கள் நிரப்பப்படுவீர்கள். கையத்தட்டி. அவருடைய வல்லமையினால் நீங்கள் நிரப்பப்படுவீர்கள். ஆமேன். சத்துருடைய எல்லா தந்திரத்தையும் ஜெயிப்பீர்கள். சத்துருடைய தந்திரங்களை முறியடிப்பீர்கள். ஆமேன். உங்க எதிரிகள் உங்களை அழிக்க நினைச்சப்போ, சொந்தத்துல பந்தத்துல உறவுகள்ல அழிக்க நினைச்சப்போ, கெடுக்க நினைச்சப்போ, விட்டாரா சார்? விட்டாரா? விடலையே. ஆமேன். எத்தனை புரியுது? கூடவே இருந்தார். உங்க உறவுகள், நீங்க நேசித்த உறவுகள் உங்களை அசட்டை பண்ணினப்போ, உங்களை புரிஞ்சுக்காம பண்ணப்போ, உங்களை வெறுத்தப்போ சூசைட் பண்ணிடலாம்னு நினைச்சீங்க. விட்டாரா? விடலையே சார். கையை தட்டி ஆமேன் சொல்லுங்க. படுகுழியில் இருந்து மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே, என்னை படுகுழியில் இருந்து மீட்டாரே, ஜீவனை மீட்டார். ஏன் அப்படி செஞ்சாருன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா உங்களை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். கையை தட்டி. உங்களை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமென். ஆம், நீங்க அவர் இல்லாம வாழ்ந்துருவீங்க, ஆனா அவரால் நீங்க இல்லாம வாழ முடியாது. கையை தட்டி. சீரியஸா இந்த உலகம் நீங்க இல்லாம வாழ்ந்துரும், யாருனாலும் வாழ்ந்துருவாங்க நீங்க இல்லைன்னா. உடன்கட்டை ஏறுதல் நடக்குன்னு நினைக்கிறீங்க? 1000த்துல 1 கூட கஷ்டம்தான். ஹஸ்பண்ட் இறந்த உடனே எத்தனை பேர் ஹஸ்பண்டோடு போய் இறந்துடுறாங்க? மனைவி இறந்த உடனே எத்தனை பேர் ஜீவனை விட்டுருதாங்க? இல்லை சார், அடுத்து ஒரு வாழ்க்கை இருக்கு நமக்கு, நம் பிள்ளைகள் அப்படின்னு இருந்துடுறாங்க. புரியுதுங்களா? ஆமா, ஆமேன். ஆமா, பாருங்க, இந்த உலகமே உங்களை கைவிட்டாலும் அவர் விட மாட்டார், விட போறதும் கிடையாது. அவர் உங்களை ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் அவர் உங்களை விடாம வச்சிருக்கிறார், விடவே மாட்டார். கையை தட்டி நல்ல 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 சத்தம், நல்ல உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் ஒரே காரணம் தான், அவர் உங்க மீது வைத்த அன்பு. ஆமேன். அந்த அன்பு 2025 உங்களை தலை நிமிர்ந்து வாழ பண்ணும். கையை தட்டி கையை தட்டி. அந்த அன்பு அவருடைய ஆவியினால் நீங்கள் நிரப்பப்படுவீர்கள். கையை தட்டி.
அவருடைய வல்லமையினால் நீங்கள் நிரப்பப்படுவீர்கள். ஆமேன். சத்துருடைய எல்லா தந்திரத்தையும் ஜெயிப்பீர்கள். சத்துருடைய தந்திரங்களை முறியடிப்பீர்கள். ஆமேன். அது வியாதி மூலமா வரலாம், அது வறுமையின் மூலமா கொண்டு வரலாம், அது குடும்ப பிரிவினை மூலமா உங்க வாழ்க்கையில கொண்டு வரலாம். எப்படியாவது உங்களை சீண்டி பார்த்துடணும் அப்படின்னு ஆமா பிசாசு கங்கணம் கட்டிட்டு தெரியலாம். அப்படிதான் வசனம் சொல்லுது. ஆமா, பச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலான்னு வகை தேடிட்டு இருக்கிறானா. ஆனா அப்படிலாம் நம்மளை தொற்ற முடியாது. ஆமேன். ஆமா, நீங்கள் அவருடைய ஜனம். கையை தட்டி அவர் விருப்பம் இல்லாம அவர் சித்தம் இல்லாம தொடவே முடியாது. ஆமேன். ஓரி மலரபா ஷேக்கலர். அவர் உங்க மேல பெரிய திட்டம் வச்சிருக்கிறார், பெரிய அழைப்பு வச்சிருக்கிறார். அதனாலதான் உயிரோடு இருக்கிறீங்க. உயிரோடு இருக்கிறது மறுபடியும் இந்த குத்துயிரும் கொலையுருமா இருந்துட்டு அப்படியே போய் சேர்றதுக்கா? இல்லை இல்லை. ஆமி, திரும்ப உங்க வயதை வாழ வயது போல மாற்றுகிறார். கையை தட்டி உயிரோட வாழ வைக்கிறார்னா என்ன அர்த்தம்? உங்களை மறுபடியும் ஆள வைக்கிற போறாருன்னு அர்த்தம். ஆமேன், ஆமே. ரீமாலா ரபா ஷேக்கலே ரபோ. உங்களுக்கு புரியுமா சொல்றேன். எத்தனையோ படங்கள்ல ஆமா சிறு வயசுல ஹீரோ தொலைஞ்சு போயிருவாப்புல, செத்துட்டான்னு நினைப்பாங்க குடும்பமே. ஆனா ஒரு நாள் வருவாப்புல. ஏன் வராப்புல? எதுக்கு வராப்புல? ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஆளுகை செய்யணும், அதனால உயிரோடு இருக்கான். உயிரோடு இருக்க காட்டிட்டாங்க, இவன் தான் ஆளுகை செய்ய போறான். ஆமா, அவன் சாதாரண ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருப்பான், ஆனா உயிரோடு இருக்கிறான். ஒரு நாளைக்கு ஒரு நாள் அவன் இந்த இடத்த பிடிப்பான். ஏன்னா அவன் தான் கதாநாயகன், அவன் தான் ஹீரோ. அவன் உயிரோடு இருக்கிறானாலே அவன் நினச்சிக்கிட வேண்டியதான். அவன் எல்லாத்தையும் ஒரு என்னெல்லாம் கெட்டது நடந்ததோ அதை பூரா அப்படியே இவனுக்கு நன்மையா மாறும் அப்படின்னு நான் தான் சொல்றேன். அவன் நீங்க உயிரோடு இருக்கிறதே அப்பாவுடைய ஆசீர்வாதத்தை அனுபவிக்கத்தான். கையை தட்டி அவருக்கு சாட்சியா வாழத்தான், அவருடைய பிள்ளைய அந்த பூமியில நீங்க ஆளத்தான். அதுக்கு தான் அப்பா உங்களை வச்சிருக்கிறார். கர்த்தருடைய ஆவியான நிரப்புறார். பெற்றுக்கொள்ளுங்க. வல்லமையாய் நிரப்பி புதிய வருஷத்துக்குள்ள கர்த்தருடைய ஆவியினாலே ஆகுங்கிற வார்த்தை நிறைவேறும். கையை தட்டி, கையை தட்டி, கையை தட்டி. இது வரைக்கும் நீங்க மாம்சத்துல ஓடி இருப்பீங்க, இது வரைக்கும் மாம்சத்துல செயல்பட்டு இருப்பீங்க, ஒண்ணுமே முடியாம நிறைய ஃபெயிலியரை பார்த்துருக்கிறீங்க. 2025 சொல்றேன், நீங்க ஃபெயிலியரை பார்க்க மாட்டீங்க. ஆமென். கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார், வெற்றியை தருவார். உங்க சுய பலத்துல சுய மாம்சத்துல நீங்க ஓடி ஓடி நிறைய தோல்வி, நிறைய நஷ்டம், நிறைய கஷ்டம், நிறைய இழப்பு எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. ஆனா அந்த 2025 கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை வல்லமையாய் நிரப்பி உங்களை பலப்படுத்துவார். ஆமேன். ஆமா, நீங்க தோல்வியை பார்க்க மாட்டீங்க, நீங்க வெற்றியை பார்ப்பீங்க, ஜெயத்தை பார்ப்பீங்க. உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் ஒருவர் இருக்கிற. கையை தட்டி அப்படியே நான் பிளஸ் பண்றேன், மனதார ஆசீர்வதிக்கிறேன். Okay, thank you daddy.